ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உலர் திராட்சையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உலர் திராட்சை எல்லாருக்குமே பிடிக்கும். பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து இது உலர் திராட்சை பிடிக்கும். எல்லோரும் விரும்பி வேறு சாப்பிடுவாங்க. அந்த காலத்துலேருந்து இந்த உலர் திராட்சையை வந்து பயன்படுத்திட்டு வராங்கங்க. அதாவது இதை வந்து ஆயுர்வேதிக்லையும் சித்தாவிலையும் வந்து இதை பயன்படுத்திட்டு வராங்க. எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த உலர் திராட்சை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதில் ரெண்டு வகை இருக்கும். கருப்பு கலர்லையும் இருக்கும், கோல்டன் கலரில் இருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இது எதை சாப்பிட்டாலுமே நன்மை நிறையா க இருக்குது. இதில் இன்றைக்கி கருப்பு இந்த உலர் திராட்சையில் பார்த்தீங்க அப்படின்னா என்னெல்லாம் நன்மை இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். ரெண்டுலேயுமே வந்து உங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் வந்து அதிகம்தான். அப்படி என்னதான் இதில் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். இதில் நிறைய ஆரோக்கிய ஊட்டச்சத்துக்கள், ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுதுங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உலர் திராட்சையில் இரும்புச்சத்து ரொம்பவே அதிகங்க. இது அதுபோக கால்சியம், பொட்டாசியம், காப்பர், அப்புறம் வந்து பாஸ்பரஸ், மினரல்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதே மாதிரி ஃபோலிக் ஆசிட், தயாமின், நியாசின் இந்த மாதிரி சத்துக்களும் இந்த உலர் திராட்சையில் அதிகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் பி, விட்டமின் சி, அப்புறம் வந்து மல்டி விட்டமின்ஸ் நிறையவே இருக்குதுங்க. ஸோ டெய்லியும் வந்து ஒரு பத்து உலர் திராட்சை சாப்பிட்டாலே போதும், இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு முழுவதுமாக கிடைக்குங்க. அதே மாதிரி இதில் புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ட்ரைட்டிக் ஃபைபர் மற்றும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இதில் நிறைய இருக்குதுங்க. இதில் கொஞ்சம் கூட கொலஸ்ட்ராலே கிடையாதுங்க. பத்து உலர் திராட்சை சாப்பிட்டாலே போதும், இதை வந்து நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் வந்து நம்ம உடலுக்கு வந்து சேர்ந்துருங்க. இதை எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும்னு பார்ப்போம். ஒரு பத்து உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணுங்க. முதல் நாள் நைட்டே வந்து நீங்கள் ஊற வச்சிருங்க. மறுநாளில் வெறும் வயிற்றுல நல்லா ஊறியதுக்கப்புறம் ஒரு பத்து உலர் திராட்சை போட்டு ஒரு அது மூழ்கிற அளவுக்கு ஒரு கிண்ணத்தில் வந்து ஊற வச்சிருங்க முதல் நாள் நைட்டே. அப்புறம் மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல நல்லா ஊறி புஷ்ஷுன்னு இருக்கும் அந்த உலர் திராட்சை. அதை வந்து நீங்கள் அந்த உலர் திராட்சையோடு சேர்த்து அந்த தண்ணியும் அப்படியே குடிச்சிடணும். அதாவது முதல் நாள் நைட்டு ஊற வைக்கும்போது நல்லா ஒரு டைம் நல்லா அலசிட்டு அந்த தண்ணியை தூர ஊற்றிடுங்க. அப்புறம் நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க. அந்த தண்ணியோடு சேர்த்து குடிக்கிறனால நல்ல தண்ணியாக வந்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியோடு சேர்த்து ஒரு பத்து உலர் திராட்சையை ஊற வச்சு அதோடு சேர்த்து உலர் திராட்சையும் தண்ணியும் சேர்த்து குடிக்கணுங்க. இதை குடிக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்த சோகை உள்ளவங்க இதை குடிக்கிறதுனால ரத்த சோகை குணமாகி ரத்தம் அதிகரிக்கும். ஏன்னா இதில் இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புல ரத்தம் இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த உலர் திராட்சை சாப்பிட்றதுனால ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு ரத்தம் வந்து உங்களுக்கு நல்லா ஊறுங்க. டெய்லியும் ஒரு பத்து உலர் திராட்சை ஊற வச்சு சாப்பிட்டாலே போதும், ரத்த சோகையே வராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்புகளை வெளியேற்ற தன்மையும் இந்த உலர் திராட்சைக்கு இருக்குதுங்க. உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்கிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ அதாவது இதய நோய், பக்கவாதம், மாரடைப்பு இந்த மாதிரி நோய்கள் வந்து ஏற்படுத்திடும். ஆனால் இந்த உலர் திராட்சையில் கெட்ட கொலஸ்ட்ராலே கிடையாதுங்க.
ஆனால் அதுக்கு பதிலாக நிறைய டைட்ரிக் ஃபைபர் இருக்குது. இந்த ஊற வச்ச உலர் திராட்சையை வந்து நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய இதய வாழ்வு வந்து அந்த இதய வாழ்வில் படிஞ்சுள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றிடும். அதனால் இதயம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராதுங்க. உடல் எடையை அதிகமாக்குறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சைக்கு இருக்குது. இந்த ஊற வச்ச உலர் திராட்சை சாப்பிடும்போது உயர் ரத்த அழுத்தம் குறையும், சர்க்கரை நோய் கட்டுக்குள் வரும். இதனால் இதய ஆரோக்கியம் வந்து மேம்படுங்க. உடல் சூடு இருக்கிறவங்க ஒரு லிட்டர் தண்ணியில் இருபது உலர் திராட்சையை போட்டு முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில் அந்த ஒரு லிட்டர் தண்ணியை சூடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ஃபுல்லும் அந்த ஒரு நாள் ஃபுல்லும் குடிச்சு முடிச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் மூணு நாளைக்கு குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான உடல் சூடு குறையுங்க. உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து உண்டு பண்ணக்கூடியதான் இந்த உலர் திராட்சைங்க. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த உலர் திராட்சையை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. இது செரிமான மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்கும். செரிமான மண்டலம் சீராக செயல்பட்டாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் சரியாயிரும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த உலர் திராட்சையை ஊற வச்சு சாப்பிட்டாலே போதுங்க, சரியாயிரும். இதில் அதிகமான கால்சியம் சத்து இருக்குது. இது எலும்புகளோட வலிமைக்கு கால்சியம் சத்து ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ இதில் வந்து கால்சியம் சத்து குறைவாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிட்டது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் இந்த உலர் திராட்சை ஊற வச்சு சாப்பிடும்போது உடல் சோர்வு, இடுப்பு வலி, தொடை வலி, அந்த அந்த மாதிரி நேரத்தில் நிறைய உடம்பே வந்து வலிக்கும், அதெல்லாம் வந்து சரியாயிரும். அதிகப்படியான ரத்தப்போக்குக்கெல்லாம் வந்து நல்ல நிவாரணம் தரக்கூடியது தான் இந்த உலர் திராட்சைங்க. அதே மாதிரி பெருங்குடல் புற்றுநோயை சரி பண்ணக்கூடியது இந்த உலர் திராட்சைங்க. புற்றுநோய் செல்களை அந்த செல்கள் வளர்ச்சியை வந்து தடுக்கும். இதில் இயற்கை சர்க்கரை மற்றும் குளுக்கோஸ் நிறைய இருக்குது. காலையில் டெய்லியும் சாப்பிட்றதுனால இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கு உங்களுடைய உடல் உள்ள அந்த எனர்ஜியை வந்து அதிகப்படுத்தும். இதை சாப்பிட்றதுனால நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருப்பீங்கங்க. தசை செல்களை வந்து வலுப்படுத்தும். டெய்லியும் வந்து ஒரு பத்து உலர் திராட்சையை தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்டாலே போதும், உடல் வந்து உங்களுக்கு எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆண்மையை அதிகரிக்கும். இறந்த அதாவது ஆண்மைக்கு வந்து இது ஒரு சிறந்த மருந்துனே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த உலர் திராட்சையை ஆண்களுக்கு வந்து அற்புதம் செய்யக்கூடியது. இந்த ஊற வச்சு உலர் திராட்சையை சாப்பிட்டாங்கன்னா ஆண்களுக்கு ஆண்மை அதிகரிக்கும், விரைப்புத்தன்மை கொடுக்கும், விந்தணுக்களோட எண்ணிக்கை பெருகும், தாம்பத்திய உறவுல ஆர்வத்தை அதிகரிக்கும், உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும், பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சீராக்குங்க. பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக இருந்துருச்சுனாலே தாம்பத்திய சம்பந்தமான எல்லா விஷயத்திலும் சரியாக இருக்கும். ஸோ பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை நல்லா சீராக கொடுக்கக்கூடியது இந்த உலர் திராட்சைங்க. அதனால் ஆண்களுக்கு வந்து ஆண்மை சக்தி வந்து அதிகரிக்கக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.